வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கேரளா கோழிக்கோடு அரசு மருத்துவமனையில் கையின் 6வது விரலை அகற்றச் சென்ற சிறுமிக்கு நாக்கில் அறுவை சிகிச்சை செய்ததால் அதிர்ச்சி. அறுவை சிகிச்சை அறையில் 4 வயது சிறுமியின் நாக்கிற்கு அடியில் அதிக சதை இருப்பதை பார்த்துள்ள மருத்துவர் அதனை அகற்றியுள்ளார். எனினும் பெற்றோர் ஒப்புதலின்றி இதை செய்திருப்பதால் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவு. மக்களவைத் தேர்தலின் முதல் 4 கட்டங்களில் 66.95% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சுமார் 45.1 கோடி பேர் இதுவரை வாக்களித்துள்ளதாக தகவல். தமிழகத்தில் 15 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. புதிய மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்தால் 3 முதல் 7 நாட்களுக்குள் நுகர்வோருக்கு மின் இணைப்பு வழங்க அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கும் மின் வாரியம் உத்தரவு. இந்திய கால்பந்து அணியின் கேப்டன் சுனில் சேத்ரி ஜூன் 6 கொல்கத்தாவில் நடக்கும் குவைத்துக்கு எதிரான ஆட்டத்திற்கு பின் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. சர்வதேச போட்டிகளில் அதிக கோல் அடித்த இந்திய கால்பந்து வீரர் என்ற பெருமையை பெற்றவர். உலகளவில் அதிக கோல் அடித்த வீரர்கள் பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளார் சுனில் சேத்ரி. பிரதமர் மோடியை எதிர்த்து வாரணாசியில் போட்டியிட நேற்று வேட்புமனு தாக்கல் செய்த காமெடியன் ஷாம் ரங்கீலாவின் வேட்புமனுவை நிராகரித்தது இந்திய தேர்தல் ஆணையம். கோவை உக்கடத்தில் நெரிசலை குறைக்க ரூபாய் 481 கோடி செலவில் கட்டப்பட்ட மேம்பால பணிகள் 92% நிறைவடைந்து மீதமுள்ள பணிகள் நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் இறுதியில் உக்கடம் மேம்பாலம் வாகன போக்குவரத்துக்காக திறக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல். நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைமுகத்திற்கு நாளை கப்பல் போக்குவரத்து தொடங்க இருந்த நிலையில் கனமழை காரணமாக இத்திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த பயணிகளிடம் தனியார் நிறுவனம் வருத்தம் தெரிவித்ததுடன் வரும் 19ஆம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்கும் எனவும் அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.